சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த புத்தாண்டு கோடிகளை குவிக்கும் புத்தாண்டு அப்படின்னு சொல்லலாம் ஆனா நிறைய பேர் இந்த சிம்மராசில இருந்து நம்மளுக்கு ஃபோன் பண்ணி குருஜி இந்த மாதிரி அஷ்டமா சனி பகவான் வர போறாராமே அவர் ஏழரைய விட ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுப்பாராமே அப்படின்னு நிறைய வீடியோ போட்டிருக்கிறாங்க என்ன பண்றதுன்னே தெரியல ஏற்கனவே ஒண்ணுமே பெருசா நடக்கல எங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்குமா உண்மையாலுமே அஷ்டமா சனி பகவான் கஷ்டத்தை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டிருக்கீங்க நீங்க அந்த அளவுக்கு பயப்படுற மாதிரி சனி பகவான் பெருசா ஏதோ செஞ்சிட மாட்டாருங்க எதத்தை விட என்னதான் நீங்க வேலையை செஞ்சாலும் வருமானம் இல்லாம பதவி உயர்வு இல்லாம ஊதிய உயர்வு இல்லாம இருந்த உங்களுக்கு மிக சிறந்த பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய குரு பகவான் பதினோராவது இடத்துக்கு வரது மூத்த சகோதரர் லாபஸ்தானத்துக்கு வரது மகாலட்சுமியே உங்க வீட்டுக்கு வர போறாங்க அப்படின்னு சொல்லாங்க உண்மைதாங்க நீங்க இதுவரைக்கும் எவ்வளவு கடவுள் கிட்ட வேண்டி என்ன பண்றது என்கூட படிச்சவங்க என் கூட வேலை செஞ்சவங்க எல்லாரும் பெரிய அளவுல வந்துட்டாங்க நம்ம நம்மளுக்கு மட்டும் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் பெருசா வருமானம் வர மாட்டேங்குது நம்மளுக்கு அதிர்ஷ்டமே இல்லையோ அதிர்ஷ்டமே இல்லாத பிறவியா நம்ம பிறந்துட்டோமோ அப்படின்னு நிறைய நேரம் நீங்க கடவுள் கிட்டையும் கேட்டிருப்பீங்க கூட நிறைய பேர் போன் பண்ணி கேட்டிருக்கீங்க உங்களுக்கு எல்லாம் அதிர்ஷ்டத்தை கொடுப்பதற்காகவே குரு பகவான் நல்ல இடத்துக்கு போறாருங்க கூடவே ராகு பகவான் சுகபோகங்களை அளிக்க கூடியவரும் உங்களுக்கு நல்லதான் தர போறாங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த தமிழ் புத்தாண்டின் மே மாசத்துக்கு பிறகு உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும் நீங்க கேட்டதான் கிடைக்கும் வரைக்கும் கேட்காததும் கிடைக்கும் அதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் மிக சிறந்த இடத்துக்கு போவீங்க அது உங்கள் குடும்பத்துக்கே சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் பணம் வரதா இருக்கட்டும் பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும் குழந்தை பாக்கியம் திருமணம் நடக்கிறதா இருக்கட்டும் காதல்ல முன்னேறதா இருக்கட்டும் நல்ல நண்பர்கள் கிடைக்கிறதா இருக்கட்டும் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய இடங்களை குரு பகவான் பாக்குறதால சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிரடி சரவெடியாதாங்க இந்த தமிழ் புத்தாண்டு இருக்கும் நிறைய கஷ்டங்களையும் கொஞ்சோண்டு நல்ல விஷயங்களையும் அனுபவிச்சிருப்பீங்க ஆனா இப்போ இந்த விஸ்வாச வருடத்தில் இருந்து நிறைய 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 நல்ல விஷயங்களையும் கொஞ்சோண்டு கஷ்டங்களை கொடுக்கும் விஷயங்களையும் நீங்க அனுபவிக்க போறீங்க தொழிற்காரகன் சனி பகவான் நல்ல வேலைய புடிச்சு எழுத்து கொடுப்பாரு கடினமாக உழைக்கும் ஆர்வத்தையும் அதற்கான சக்தியையும் சனி பகவானே உங்களுக்கு கொடுப்பாரு செய்யும் வேலையிலும் தொழிலிலும் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் சம்பள உயர்வையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க எனக்க அவர் தான் லாபக்காரகன் லாபத்தை அள்ளி கொடுப்பாரு இது எல்லாத்துக்கும் தேவையான அதிர்ஷ்டத்தை சுகபோக காரகன் ராகு பகவான் தருவாருங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நம்பிக்கை பிறக்கும் அதன் மூலம் நிறைய சாதிப்பீங்க அவன் நன்றி அனுபவமா செய்யாது என்பதை ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு உணர்த்துவார் அட்டகமே நண்முனைகளே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அட்லீஸ்ட் இந்த தமிழ் புத்தாண்டுல விசுவாசுவ வருஷத்துல இருந்தாவது அட்டகாசமா அற்புதமா நீங்க வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க எப்போதும் போல இந்த தமிழ் புத்தாண்டுக்கு யாகம் வளர்ப்போம் அது இலவச யாகம்தான் இதுல ஆன்லைன்ல கலந்துக்க நினைக்கிறவங்க உங்களுடைய பெயர் உங்களுடைய நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கான கோரிக்கையை அமிச்சு விடுங்க சேர்த்துக்கலாம் இது முற்றிலும் இலவசம் எதுக்காகனா பொதுவாகவே என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம வீடியோவை பாக்குறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன் அது என்னுடைய வேண்டுதல் சரிங்களா மகம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் பூரம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் உத்திரம் நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் இந்த சிம்மராசிக்குள்ள வராங்க இவங்க எல்லாருக்குமே குரு பகவான் நல்லதை தர போறாருங்க அதனால அஷ்டம சனி பகவான பத்தி நீங்க நினைக்காதீங்க பயப்படாதீங்க கண் கலங்காதீங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் எட்டு திக்கும் வெற்றியை கொண்டாடும் மிக சிறப்பான சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குங்க முதல்ல உங்களை நீங்க நம்புங்க ஏன்னா சிம்மராசிக்காரர்கள் எல்லாமே சாதிக்க பிறந்தவங்க தான் உங்களுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அந்த வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கங்க எப்பயுமே அஷ்டமா சனி பகவான் எல்லாரையுமே வச்சுதான் செய்வாரு என்னதான் உங்களுக்கு சனி பகவான் நடந்தா கூட பல விதமான புதிய மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஏற்படுத்தியே கொடுப்பாருங்க அது வேலையா இருக்கலாம் தொழிலா இருக்கலாம் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யறதா இருக்கலாம் ஏதாவது ஒண்ணு நடந்தே தீரும் இடமாற்றம் வீடு மாற்றம் தொழில் மாற்றம் வேலை செய்யற கம்பெனி மாற்றம் அலுவலக மாற்றம் எல்லாமே நடக்க வாய்ப்புகள் இருக்கு அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில நீங்க முன்னேறலாம் அதுக்காக இருக்கிற வேலையை விட்டுட்டு புதுசா வேலை தேடி போவாதீங்க கிடைச்சது

பண்ணாக்க எல்லாத்துலயுமே வெற்றிங்க அதற்கேற்ற சூழ்நிலையில தான் குரு பகவான் ராகு பகவான் கேது பகவான் எல்லாருமே பக்கவ பொசிஷன் ஆகிருக்குறாங்க முதல்ல நல்ல விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோ கடைசில எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன் முக்கியமா இந்த காலகட்டத்துல சனி பகவான் தொழில் வேலை கடினமா உழைக்கிறதுக்கான உடல்நிலை மனநிலை பெம்பா இருக்கிறது இது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்கும் கர்மஸ்தானத்துல சனி பகவான் சுக்கிர பகவான் ராகு புதன் போன்ற அதிக

அது உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம் உங்களுடைய நண்பனா இருக்கலாம் உங்க வீட்டுல இருக்கவங்களா இருக்கலாம் அவங்க கொடுக்குற ஐடியாவால உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் வேலை செய்யற இடத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்குங்க கூட இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட்டா ஒத்துழைப்பா இருப்பாங்க ஒரு சிலருக்கு இடமாற்றம் எதிர்காலத்துக்கு ஒப்படைக்காதீங்க சரியான நேரத்துல வேலை முடிஞ்சிருக்கா குவாலிட்டியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வைங்க குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலை அநியோன்யம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நல்ல வேலை கிடைக்குங்க சூப்பரான வேலை கிடைக்கும் வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விளக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அதற்கேற்ற இடத்துல சுகபோகங்களை அள்ளி தரக்கூடிய ராகு பகவானும் வர போறாரு அதனை பத்தின வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பணம் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அது ரொம்ப அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க உங்களுடைய ராசிக்கு ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும் நினைக்கிறீங்க அதுக்காக நிறைய செலவு பண்ணியும் இது வரைக்கும் முடியல அப்படின்னாக்க இப்போ முடியுங்க வெளிநாட்டுல இருக்கிற நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு வெளிநாட்டு தொடர்பு அயல் தொடர்பு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் வெளிநாட்டுல இருந்து வேலையை வாங்கி நீங்க இங்க செய்யலாம் இங்க நம்மளுடைய ஊர்ல மலிவா கிடைக்கிற பொருளை ஏற்றுமதி செஞ்சு பல மடங்கு லாபத்தை குமிக்கலாம் உண்மையாலுமே சொல்றேன் நம்மளுடைய வீடியோவை பார்த்து நிறைய பேர் சொந்தமாக தொழில் ஆரம்பிச்சு எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணி நிறைய சம்பாதிக்கிறாங்க கோடி கணக்குல கூட சம்பாதிக்கிறாங்க அவங்களே நம்மள வந்து பார்த்து நம்மளுக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது போது அவ்வளவு ஒரு சந்தோஷம் உங்களாலேயே முடியுங்க ட்ரை பண்ணி பாருங்க கடல் கடந்த வாணிபத்துக்கு எப்பயுமே உங்களுடைய ராசி சப்போர்ட்டா தான் இருக்கும் அதனால முயற்சி செஞ்சு பாருங்க இப்போ எப்படி என்னுடைய வீடியோவை நீங்க பாத்தீங்களோ அதே மாதிரியே யூடியூப்லயே நிறைய வீடியோஸ் இருக்கு எப்படி இம்போர்ட் பண்றது எக்ஸ்போர்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து கத்துக்குங்க அவங்க ஏதாவது ட்ரைனிங் கொடுக்குறாங்க அப்படின்னாக்க அங்க போய் அட்டன் பண்ணி பாருங்க உண்மையா சொல்றாங்க நிறைய வாடி நான் சொல்லி இந்த ஆட்டு புழுக்க தேங்காய் நார் முட்டை ஓட்ல இருந்து வர பவுடர் தக்காளி வெங்காயம் பூண்டு இதனுடைய பவுடர் நம்ம நாட்டுல செய்யப்படும் கைவினை பொருட்கள் இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சு சாதிச்சு இருக்காங்க இதற்காக நம்மளுடைய அரசாங்கமும் கவர்மெண்ட்டும் ஏகப்பட்ட மானியங்களை கொடுக்குது உதவிகளை செய்து அதை நீங்க பயன்படுத்தி ஏன்னா இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க இங்க இருந்து அங்க போனாலும் சரி இங்க இருந்துட்டு அவங்களுக்காக வேலை செஞ்சு கொடுத்தாலும் சரி முக்கியமா நம்மள பாக்க வரவங்க நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருக்கிறாங்க நல்ல வேலை இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க சொல்றது பாத்தீங்க அப்படின்னாக்கா இல்ல குருஜி என்கிட்ட வந்து நீங்க என்ன வேலை செய்றீங்க அப்படின்னு கேட்டாக்கா வேலை இல்லாம இருக்கிறேன்னு சொல்றதுக்கே கஷ்டமா இருக்கு ஒரு சிலர் பிடிக்காத படிச்ச படிப்புக்கு சம்பந்தமே இல்லாத வேலையை செய்யறவங்க அத பத்தி சொல்றதுக்கும் தயங்கி இருப்பீங்க இந்த ராசியில நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து சொன்னதுல இப்ப வேலை செய்யற இடத்துல சுத்தமா நிம்மதியா இல்லங்க இந்த நிலை மாறுமா எனக்கு என்று அங்கீகாரம் கிடைக்குமா நிறைய பேர் அந்த நிலை யார் கேட்டாலும் சரி காலரை தூக்கி விட்டுக்கிட்டு அளவுக்கு உங்களுக்கு நல்ல வேலை மனசுக்கு பிடிச்ச வேலை படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை என்று அதிமுக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு பக்கா சப்போர்ட்டா இருக்கிறதால அதிரடி முன்னேற்றத்தை உங்க கண்ணு முன்னாடியே பாப்பீங்க வரைக்கும் உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்கும் அதனால நீங்க இழந்தது ஏராளம் இனிமே அது கொஞ்சம்

ஆராய்ச்சி செய்து பார்க்கும் ஒரு இடம்ங்க எங்களுக்கு பணம் தான் முக்கியம் அப்படின்னாக்கா ஏதோ ஒரு டீடெயில் கொடுங்க நானும் ஏதோ சொல்றேன் உங்களை சந்தோஷப்படுத்தி நான் ஈஸியா பணத்தை சம்பாதிச்சுக்கலாம் ஆனா அப்படி சம்பாதிச்சு நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ண முடியாதுங்க அதனால என்னை பார்க்க வருபவர்கள் தயவு செஞ்சு பிறந்த நாள் பிறந்த நேரம் தெரிந்தால் மட்டும் என்ன காண்டக்ட் பண்ணுங்க ப்ளீஸ் முக்கியமா இந்த புத்தாண்டுல உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஜோதிட நோட்டு புத்தகம் இருக்குதான்னு பாத்துக்கங்க இல்லனா உங்க பக்கத்துல இருக்கிற ஜோதிடரிடம் எழுதி அவங்களுக்கு பரிசா கொடுங்க அது அவர்களின் ஆயுள் முழுசுக்கும் முக்கியமான விஷயங்கள் அனைத்துக்கும் உதவியா இருக்கும் ஒருவேளை எங்களுடைய உதவி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எங்களையும் தொடர்பு கொள்ளலாம் கட்டாயமா நான் உங்களுக்கு உதவி செய்யறேன் திரும்பவும் சொல்றேன் கஷ்டமா சனி பகவான பார்த்து பயப்படாதீங்க உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் அதை விட சுகபோகங்களை அழிக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து வெளியில போறாருங்க இதுவே ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா குரு பகவான் ராகு பகவான் பொதுவாக நிறைய ஆசைகளை கொடுப்பாரு இதை செய்யலாம் அதை செய்யலாம் இதை பண்ணா சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதுல போயிட்டு விழுந்து ஏகப்பட்ட லாஸ் நஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறாங்க ஒரு சிலர் இந்த ஆன்லைன் ட்ரேடிங் ஆன்லைன் சூதாட்டம் இதுல லட்சக்கணக்கில் இழந்திருக்கிறதா நம்ம ஏற்கனவே அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறுங்க கெடுத்தவனே கொடுத்து புட்டாண்டி மாதிரி உங்க கிட்ட இருந்து யார் எதை பறிச்சாங்களோ அந்த விஷயங்களை திருப்பி கொடுக்கும் காலகட்டமா இது இருக்குங்க முதல்ல உங்களை நீங்க நம்புங்க நெகட்டிவா நினைச்ச நெகட்டிவா தான் நடக்கும் இவர்களுடைய ராசியான எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா ஒன்று மற்றும் நான்கு இதனுடைய கூட்டு எண்கள் எல்லாமே சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமா தாங்க இருக்கும் இவர்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்த்தாக்க சூரிய பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியனின் நிறமான சிகப்புடா இருக்கும் மஞ்சள் நிறமும் இவர்களுக்கு சாதகமாக இருக்கும் இந்த நிறங்களை கொண்ட ஆடைகளை அணிவதன் மூலம் உங்கள் வீட்டுக்கோ அலுவலகத்துக்கோ பெயிண்டிங் செய்வதன் மூலம் வாங்கும் உபயோகப்படுத்தும் வாகனங்களை இந்த நிறங்களில் பயன்படுத்துவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில மிக சிறந்த இடத்துக்கு நீங்க போலாம் உங்களுடைய அதிர்ஷ்ட கற்கள் மாணிக்கம் திங்கட்கிழமைகளில் உங்கள் தெய்வத்திடமோ குல தெய்வத்திடமோ வேண்டி தங்கத்தில் மோதிரம் செய்து அதில் மாணிக்கத்தை பதித்து கடவுளிடம் வேண்டி மோதிரத்தை மோதிர விரலில் அணிந்து வர உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த எல்லாமே நடக்குங்க நல்லாவே நடக்குங்க நல்ல விஷயங்களை பிடிச்சி இழுக்க முடியுங்க முக்கியமா நம்ம வீடியோக்கு கீழே கருங்காலி மாணிக்கம் பத்தின லிங்க் இருக்கு அதை பாருங்க உங்களுக்கு தேவைப்பட்டா வாங்கிக்கோங்க ஏன்னா எந்த இடத்துல ரேட்டு கம்மியா இருக்கோ குவாலிட்டியா இருக்கோ அதை மட்டும் இந்த லிங்க்ல கொடுத்துருக்கேன் பார்த்து பயன்படுத்திக்கோங்க முக்கியமா எல்லாம் சொல்லுவாங்கல்ல ஒரு விஷயம் நடக்கறதுக்கு முன்னாடி யார்கிட்டயுமே சொல்லாதீங்க சொன்னா நடக்காது அப்படின்னு அந்த கருத்து

எல்லாத்தையும் விட நீங்க சீக்கிரட்டான ராசிங்க அதனால சீக்கிரட்ட சீக்கிரட்டா வச்சுக்கோங்க எல்லாமே கிடைக்குங்க நல்லாவே கிடைக்கும் இது நாள் வரைக்கும் நல்ல வேலையே இல்லாம அப்படியே வேலை இருந்து என்னதான் சம்பாதிச்சாலும் கடன் கட்டியே கஷ்டப்பட்டு கையில பணம் இல்லாம இருந்த உங்கள் கைகளில் இனிமேல் சரளமா பணம் புழங்கும் ஏனென்றால் இப்போது குரு பகவானின் சிறப்பான பார்வையில இந்த தமிழ் புத்தாண்டு பிறகுதுங்க இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் அதுதான் வரலாறு ஆனா கடந்த சில வருடங்களாகவே நீங்க கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை கிரகங்கள் சரியில்லைங்க ஆனா இப்போ இந்த புத்தாண்டு அது எல்லாத்தையுமே மாற்றும் ஒரு பிரம்மாண்ட கிரகங்களின் கூட்டணியில பிறக்குதுங்க பணம் பொருளாதாரம் பக்கவா இருக்கும் குடும்ப உறவுகளை சந்தோஷமா பார்த்துப்பீங்க அவர்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பீங்க அந்த அளவு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும் செய்யும் தொழிலும் வேலையிலும் நல்ல லாபம் இருக்கும் தங்க மாதிரி இருந்த உங்களை தகர மாதிரி மாத்தி ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுத்து நிம்மதியே இல்லாத ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்த இந்த ஏழரை முடியும் போது கட்டாயமாக தங்கத்தை விட மிக சிறந்த வைரமாக உங்களை பட்ட தீட்டு போவார் அப்படின்னு சொல்லாங்க பிரம்மாண்டத்தின் அதிபதியான அசுரன் ராகு பகவான் உங்களுக்கு ஆசைகளை காட்டி ஏகப்பட்ட மோசத்தையும் செஞ்சிருக்கலாம் பொதுவாகவே அவர் இருந்த இடம் என்னவோ கரெக்ட் தாங்க அவர் உங்களுக்கு நிறைய விஷயத்த பெருசு பெருசா நினைக்க வச்சிருப்பாரு செய்ய வச்சிருப்பாரு என்ன ஒண்ணு ஏழரை சனி பகவான் அப்படின்றதால நீங்க எப்பவுமே கொஞ்சம் ஸ்லோவாக இருந்திருப்பீங்க நீங்களே ஃபீல் பண்ணி பார்க்கலாம் இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா துருத்துருன்னு இருந்திருப்பீங்க திடீர்னு நீங்க என்னடா இது என்ன ஆச்சு கொஞ்சம் அப்படியே ஸ்லோவா இருக்க மாதிரியே இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க தூக்கம் எக்கச்சக்கமா வந்திருக்கும் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு தூக்கம் வந்திருக்கும் இல்லனா ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க பண்ண முடியாத ஒரு என்னதான் ராகு பகவான் உங்களுக்கு நல்லது நினைச்சாலும் கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டல அப்படின்றது போல எல்லாமே கிடைக்காம போயிருக்குங்க கோபம் கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்கும் பொதுவாகவே தான் இருப்பாங்க ஆனா கடந்த கால கட்டங்களில் ஏற்பட்ட தோல்விகளாலேயும் ஏமாற்றங்களாலையும் துரோகங்களாலேயும் மன அழுத்தத்தினால் கோபம் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கோங்க சிலர் எடுத்தாலும் சிடு சிறுன்னு எரிஞ்சு விழுந்திருப்போம் இப்போ எல்லாமே மாறும் ராகு கேது பகவான்கள் மே மாதம் பாதிக்கு பிறகு சூப்பர் சப்போர்ட் ஆன இடத்துக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதுமே நல்ல உதவிகரமா இருக்க போறாங்க அதற்கான வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன் கூடவே குரு பகவான் உங்களுக்கு துணையா தான் இருக்காரு இதுதாங்க நீங்கள் எதிர்பார்த்த கடவுளே எப்பதான் எனக்கு நல்ல காலம் பிறக்கும் என்று நீங்கள் பல வருடங்களாக கேட்ட வரத்தை கொடுக்க வந்ததுதான் இந்த விசுவாசுவ வருடம் நீங்கள் செய்யும் தொழிலில் உங்கள் துறையில் கொடி கட்டி கடன் வாங்கும் போதும் கொடுக்கும் போதும் யாருக்காவது கடன் வாங்கி கொடுக்கறீங்க அப்படின்னாலும் ரொம்ப உஷாரா இருக்கணும் பணம் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க சொத்து சேர்க்கை கட்டாயமா இருக்கும் நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்கும் அதுல ஏதாச்சும் வில்லங்கம் இருக்கான்னு எப்பயுமே கண்ணுல விளக்கணைய விட்டுக்கிட்டு பார்க்கணும் எதையுமே செக் பண்ணாம பண்ணாதீங்க தடைப்பட்ட திருமணம் இனிதாக நடைபெறும் அதற்கான யோகமும் உங்களுக்கு இருக்கு அதே நேரம் திருமண பொருத்தம் சரியா பாத்துக்கோங்க ஒண்ணுக்கு ரெண்டு ஜோதிடரிடம் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க ஏன்னா வாழ்க்கையில ஒரு முறைதான் திருமணம் அது வம்சம் ஆலமரமா தழைத்து பதினாறு செல்வங்களையும் பெருக்கி சந்தோஷத்தையும் குடும்ப ஒற்றுமையையும் நிம்மதியையும் தரும் புதிய உறவாக அமையனுங்க இந்த நிமிடம் இந்த நொடி உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டுகிறேன் திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க நிரூபிக்கப்பட்ட பரிகாரம் அப்படின்னாக்கா கும்பகோணம் அருகில் உள்ள பாபநாசம் பக்கத்தில் குடிகொண்டுள்ள திருக்கருக்காவூர் கர்ப்ப ரக்ஷாம்பிகையை வேண்டி குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் ஏராளங்க என்னுடைய கிளைன்ஸே என்னுடைய வாடிக்கையாளர்களே நிறைய பேரு இதை அனுபவிச்சிருக்கிறாங்க அங்கு சென்று அங்கே தரப்படும் பசும் நெய்ய ஒரு மண்டலம் தம்பதிகள் உண்டு வர உடலில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்றாங்க நீங்க அங்க போங்க அந்த அம்பிகைய வேண்டிக்கங்க அடுத்த முறை உங்களை நான் என்னுடைய குழந்தையுடன் வந்து பாக்குறேன் அப்படின்னு கேட்டுக்கங்க கட்டாயமாக அந்த அம்பிகையே உங்களுக்கு மிக சிறந்த குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல உங்கள் பிள்ளைகளின் நலன்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது பயணங்கள்ல நிதானமா போங்க உங்களுடைய ஏரியால என்ன ஸ்பீட் லிமிட்டோ அந்த ஸ்பீட் லிமிட்டே வண்டியை ஓட்டுங்க யாருக்கிட்டயுமே எதுலயுமே போடாதீங்க ரோட்ல யாராவது வந்து உங்ககிட்ட ஏய் வா போலாமா காம்படிஷன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கூட உங்களுடைய குடும்பத்தை ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க உங்களுடைய கடமை என்ன எந்த இடத்துக்கு போய் சேரணுமோ அதுல மட்டும் உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கணும் டிராவல் பண்ணும்போது கூட எடுத்துட்டு போற பொருட்கள் உடைமைகள்ல கொஞ்சம் பத்திரமா பாத்துக்குங்க ஏன்னா இந்த காலகட்டத்துல ஞாபக மறதி ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க

மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்